Friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 147 ஆண்டுகள் செய்ய முடியாத ஒரு சாதனையை இங்கிலாந்து வந்து செஞ்சுருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நியூசிலாந்து இங்கிலாந்துக்கு நடுவில் டெஸ்ட் போட்டிகள் வந்து நடந்தது. இந்த டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் செஞ்ச நியூசிலாந்து 348 ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 499 ரனுக்கு அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து நல்ல முன்னிலையில் இருந்தாங்க. அடுத்தது செகண்ட் இன்னிங்ஸ் விளையாட ஆரம்பித்த நியூசிலாந்து பெருசாக எதுவும் பண்ணல. ஸோ 254 ரன்னுக்கே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதனால் 104 ரன்கள் அப்படிங்கிற எளிமையான டார்கெட்டை வந்து முன்ன வச்சு இங்கிலாந்து செகண்ட் பேட்டிங்கை வந்து தொடங்கினாங்க. இதில் தான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. 147 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 100க்கு மேலே இருக்கிற ரன்களை ரொம்ப குறைவான ஓவரில், அதுவும் வந்து 8.7 ரன் ரேட்டில் வந்து முடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனையாக வந்து பார்க்கப்படுது. இங்கிலாந்து செகண்ட் இன்னிங்ஸில் 12.4 ஓவர்லேயே 104 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றுட்டாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு விக்கெட் தான் வந்து போயிருந்தது. அதனால் 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இங்கிலாந்து தரப்பில் ஜாக் கிராவ்லி ஒரு ரன்லேயே அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்த பென் டக்கெட் 18 பாலில் 27 ரன்னும், அடுத்தது பெத்தல் வந்து 37 பாலில் 50 ரன்னும், ஜோ ரூட் 15 பாலில் 23 ரன் அடித்து இங்கிலாந்து அணியை வந்து வெற்றி பெற வச்சிட்டாங்க. ரன் ரேட் பார்த்திங்க அப்படின்னா 8.21 வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து சேசிங்கில் வந்து யாரும் வந்து பண்ணதில்லை. இது வந்து ஒன் டே T20யை விட வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.